He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki Grand Master and tarot card reader. இந்த வருடத்துக்கு உண்டான வரக்கூடிய new year two thousand twenty ஃபோருக்கு உண்டான tarot reading predictions பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டாரட் ரீடிங்னா என்னன்றது உங்களுக்கு ஒரு லைட்டாக இன்ட்ரோ கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின அவ்வளோவா உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் வந்து இந்த மெசேஜை பார்ப்பீங்க. ஸோ tarot reading அப்படின்னா என்னன்னா, நமக்கு இந்த ஒவ்வொரு ஒரு கேள்விகளுக்கும் வந்து கரெக்டான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும். இது ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ ப்ரிடிக்ஷன்ஸ்னா வந்து இது நடக்கும் நடக்காது, அதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். இது வந்து வழிகாட்டுதல். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்க இது பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஆப்ஷன் ஏ இருக்கு, ஆப்ஷன் பி இருக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமா, இல்லை எனக்கு ஆப்ஷன் பி சூஸ் பண்ணனா எனக்கு பெட்டரா இருக்குமா, அந்த கைடன்ஸை கொடுக்கறது தான் வந்து tarot reading. So two thousand twenty ஃபோருக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்மளோட டாரட் ரீடிங்கோட கைடன்ஸ் எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப அழகா நமக்கு கைட் பண்ணும். நமக்கு வந்து லைஃப்ல ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு இந்த tarot reading. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஜாதகம் பார்ப்போம், ஜோதிடம் பார்ப்போம், சோழி பிரசன்னம் பார்ப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இது நம்ம ஊர்ல நம்ம நார்மலா எப்பவுமே பார்க்கறது. ஸோ எதுக்காக ஜாதகம்லாம் பார்ப்போம்? ஒரு கல்யாணம் ஆகுமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், வெளிநாடு போக சான்ஸ் கிடைக்குமா, இல்லை குழந்தை பொறுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், டிலே ஆயிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். எப்போ ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், என்னோட படிப்பு எப்படி இருக்கும், என்ன கோர்சஸ் சூஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும், எந்த ஃபீல்டு எனக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விகள் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம்ல, அதே தான் வந்து tarot reading predictions மூலியமாகவும் நம்ம எடுப்போம். ஸோ இந்த tarot reading மூலியமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்க. ஸோ இந்த நம்பர் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பிளஸ்டான நம்பர், யூனிவர்ஸோட ஒரு பிளஸ்டான நம்பர். இந்த நம்பரை வந்து நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றத தெளிவா சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க, தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து நல்லா எல்லாமே வந்து நல்லா இருக்கணும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லபடியா இம்ப்ரூவ் ஆகணும், நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் நல்லபடியா படிக்கணும். அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க பெரிய ப்ரேயர்லாம் இல்லை, கண்ணை மூடிட்டு உங்களோட ஆரோக்கியம், உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட ஃபினான்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு செகண்ட் வந்து நினைச்சு இதெல்லாம் நல்லபடியா நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கணுன்ற ஒரு குட்டி வேண்டுதலை உங்களோட குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டு டபுள் ஒன் டபுள் ஒன்ற மெசேஜை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த இயர் வந்து ரொம்ப நல்ல பிளஸ்டான இயரா இருக்க போது உங்களுக்கு உண்டான ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து இப்ப என்னென்ன கைடன்ஸ் வந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த யூனிவர்ஸ் ரொம்ப அழகான மெசேஜஸை கொடுக்கணும்னு வேண்டி நானும் உங்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் இப்ப கொடுக்க போறேன். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தோட ப்ரிடிக்ஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓவராலோட எனர்ஜி இந்த வருஷத்துக்கு பணம் பணம் வந்து சூப்பரா இருக்கு. Ace of pentacles ace of pentacles வந்து டேரட் ரீடிங்லேயே வந்து ரொம்ப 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 பாசிட்டிவான கார்டு. எதுக்காக பாசிட்டிவ்னா பணத்துக்காக பாசிட்டிவ் கார்டு. அதனால தான் ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு இந்த எவ்வளோ பாசிட்டிவா வந்திருக்கோ அந்த கார்டை காட்டுறேன். உங்களுக்கு இன்னும் அந்த எனர்ஜி இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னா நீங்க வந்து கூகுள் பண்ணி பாருங்க. ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ்னு ஒரு கார்டு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க அப்படியே டவுன்லோட் பண்ணி உங்களோட ஸ்க்ரீன் சேவரா நீங்க வச்சு பாருங்க. அடிக்கடி இல்லை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க ஒர்க் பண்ற இடத்துல, பிஸ்னஸ் பண்ற இடத்துல ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து வைங்க. ஸோ இது வைக்கிறப்போ அந்த இடத்துல பண ரீதியான எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப புதுசா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த வருஷம் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி இப்போ வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல வந்து ஒரு நல்ல பெரிய ஃப்ளோ இல்லை, நான் மாத்தணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து கடந்த அஞ்சு மாசங்களா வந்து ஒரு டவுன் டைமை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வருஷம் கண்டிப்பா கம்ப்ளீட்டா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை உருவாக்கும். அதாவது சில விஷயங்களை அடியோடு நீங்க நகர்த்திடுவீங்க, புது விஷயத்த கொண்டுட்டு வருவீங்க. அது வந்து எதுல வேணாலும் இருக்கலாம். அது ஒரு ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம், உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ரீதியாகவும் இருக்கும். அதாவது புது பேட்டர்ன் தான் வந்து இந்த வருஷம் பண்ணுவீங்க. பழைய விஷயங்கள் வந்து தொடராது. உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த வருஷம் மாறப்போகுது. அது கம்ப்ளீட்டா தீந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நீங்க அந்த டிஸ்டர்பன்சஸ் உங்களோட மைண்ட்ல இந்த டிப்ரெஷன்ஸா இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து மார்ச் மாசம் வந்து கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகும். ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு நியூவான ஒரு லைஃப் கிடைச்ச மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். உங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸு, அதாவது ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் முன்னாடி இருக்கிற அந்த வருஷம் பழக்கம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அவங்க கூட சேர்ந்து வந்து ஒரு பிஸ்னஸ் பிளான்ஸ் பண்ணுறது, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு யூடியூப் கிரியேட் பண்ணுறது, அதுக்கு உண்டான கண்டென்ட் வந்து ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலான எனர்ஜியில் ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ பயங்கரமான சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் லைட்டாக டவுன் ஆனால் கூட ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப்பில் போகிற பிஸ்னஸ் வந்து இந்த வருஷம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் வந்து நோன் பர்சன், அதாவது உங்களுக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் ஆகுது பழக்கப்பட்ட பர்சன், இல்லை சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸு அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து பணம் மட்டும் கொடுத்துட்டு அவங்க எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒர்க் பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்ததுன்னா நீங்க தாராளமா அந்த வாய்ப்பை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். மேரேஜ்க்காக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் ஒரு அக்டோபர் டைம் பீரியட்ல மேரேஜ் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரு குழப்ப நிலையிலே இருப்பீங்க, இது எஸ்ஸா நோவா அப்படின்ட்டு கொஞ்சம் பார்த்துட்டே தான் இருப்பீங்க. பட் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க மெயினா பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட வீட்டுல இருக்கவங்க கிட்ட ரொம்ப தன்மையா பேசுங்க. ஏன்னா உங்களோட எல்லாரும் நம்ம ஆளுங்க தானே, நம்ம எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்னு வந்து சில நேரம் நீங்க ரொம்ப கிராண்டடா ஆயிடுற மாதிரி இருக்கு. ஸோ அவங்க கிட்ட ஒரு உங்களோட ஒய்ஃபா இருக்கலாம், உங்களோட குழந்தைங்களா இருக்கலாம், இல்ல உங்களோட அம்மா அப்பாவா இருக்கலாம், உங்களோட இன்லாஸா இருக்கலாம். ஸோ அவங்க கிட்ட வந்து அந்த பேச்சுல வந்து ஒரு தன்மையை காட்டுங்க. அந்த தன்மையை தான் வந்து உங்களை சுத்தி இருக்கவங்க ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா வந்து நீங்க கொஞ்சம் எக்ஸ்பிரசிவா இருக்கிறது இல்ல, சில நேரம் வந்து கோவப்படுறீங்க, உங்களோட கோவம் தான் கொஞ்சம் ஹைலைட் ஆயிடுதே தவிர உங்களோட ஆக்சுவலான லவ் வந்து நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணாதனால உங்களை வந்து கொஞ்சம் டீக்ரேட் பண்ணிடுது. ஸோ அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் உங்களோட வார்த்தைகளை தன்மையா மாத்த ஆரம்பிங்க. இதே தன்மையான வார்த்தைகள் பல இடத்துல இருந்து உங்களுக்கு அப்படியே ரிப்பீட்டா வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து அதோட ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆஹ் சில இடத்துல வந்து நீங்க இப்ப எதுவும் புதுசா வந்து ஒரு விஷயத்த பண்ணணும், ரிலேஷன்ஷிப்ல மெயினா பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது ஒரு அஞ்சு மாசம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் தான் இருக்கு. அந்த அஞ்சு மாசத்துக்கு மேலதான் வந்து ரிலேஷன்ஷிப் பாண்டிங்ல பெட்டர் ஆகும். இப்போ வந்து லவ் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மாசம் கழிச்சுட்டு உங்களோட மேரேஜ்க்கு உண்டான டாபிக்கை பேச ஆரம்பிங்க. இதே வந்து இப்ப ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, உமன்ஸா இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ற உமன்ஸா இருந்தாலும் சரி, நீங்க வந்து ரொம்ப மனசுல கவலையை போட்டுட்டே இந்த வருஷம் இருக்கிற மாதிரி இருக்கு. பட் நீங்க வந்து அந்த கவலைகளை மைண்டுக்குள்ள வச்சிருக்கெல்லாம் வேணாம், எல்லாம் வெண்ட் அவுட் பண்ணிடுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான ஆள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஃபுல்லா ஓப்பனா சொல்லுங்க. அப்படி யாரையும் நம்பிக்கை நம்பிக்கை என்னால சொல்ல முடியாது அப்படின்னா ஒரு நீங்க எப்ப வந்து இந்த two thousand twenty four whole இயர்ல நீங்க எப்ப வந்து மனசு கஷ்டப்படுறீங்களோ ஒரு பேப்பர் எடுத்து எல்லா பிரச்சனையும் லைனா எழுதுங்க. ஒரு அஞ்சாறு பேஜுக்கு நீங்க எழுதுங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை சுக்குநூறா கிழிச்சு கொண்டு டஸ்ட்பின்ல போட்டுருங்க, இல்லாட்டி பேர்ன் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன ரெமெடி சொல்றேன், இது உங்களுக்கு ரொம்ப அழகா சப்போர்ட் பண்ணும். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமியில ஒரு சின்ன ரெமெடி பண்ணணும். அதாவது இப்ப பௌர்ணமி வருது, இப்ப ஒன்னாம் தேதி பௌர்ணமி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஜனவரி ஒன்னாம் தேதி பௌர்ணமி, சாரி டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு பௌர்ணமி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் முன்னாடியே, ஒரு டென் டேஸ் முன்னாடியே ஒரு பே லீஃப் எடுத்துக்கோங்க. பே லீஃப்னா பிரியாணி இலை. அந்த பிரியாணி இலை எடுத்து அதுல வந்து உங்களோட இன்டென்ஷன்ஸை எழுதுங்க. இப்போ உங்களுக்கு பணம் ரீதியான இன்டென்ஷன் இருக்கு. அதாவது உங்களுக்கு ஒரு உங்களோட அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களோட விஷயங்கள் இருக்கும். சிலருக்கு இப்போ ஒரு லட்ச ரூபா எனக்கு வரணும், இல்லை பத்து லட்ச ரூபா எனக்கு வரணும், இல்லை பத்தாயிரம் ரூபாய் வரணும், எனக்கு இது இந்த பணம் ரீதியான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை கல்யாணம் ரீதியான விஷயங்களா இருந்தாலும் சரி, படிப்பு ரீதியான விஷயங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய ஸ்டோரியா இல்லாம ஒரு ஒரு லைட்டா அந்த பே லீஃப்ல I got ten thousand, I got one lakh அப்படின்னு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிட்ட மாதிரி அந்த பிரியாணி இலையில நீங்க எழுதுங்க. அது எழுதக்கூடிய பென் கலர், இப்போ மணி ரீதியான இன்டென்ஷன்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா கிரீன் கலர் பெண்ணை யூஸ் பண்ணுங்க. ரிலேஷன்ஷிப் ரீதியான விஷயங்கள், ஹெல்த் ரீதியான விஷயங்கள் பத்தி எழுதுறீங்கன்னா பிங்க் கலர் பென் யூஸ் பண்ணுங்க. அந்த சின்னதா வந்து பிரியாணியில எழுதிக்கோங்க. இப்போ ரிலேஷன்ஷிப்னா இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் பெட்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் எழுதுங்க. இதே வந்து லவ்வர்ஸ் இருக்காங்க, அவங்க கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறப்போ அவங்க ரெண்டு பேர்த்த பேரை எழுதுங்க. ஸோ இப்போ என்ன ரவி வெட்ஸ் உமா அந்த மாதிரி பேரை எழுதிடுங்க. ஸோ எழுதிட்டு அந்த டென் டேஸ் பௌர்ணமிக்கு முன்னாடி டென் டேஸே இதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எழுதிட்டு டெய்லியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பிரியாணி இலையை உங்களோட லெஃப்ட் ஹேண்டை வச்சு உங்களோட ரைட் ஹேண்டை பிரியாணி இலை மேலே வச்சுட்டு அந்த இன்டென்ஷன்ஸ் கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடந்த மாதிரியே இன்டென்ஷன்ஸ் கொடுத்துட்டு, அதாவது ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து கையில கிடைச்சிருச்சு அப்படின்ற நல்ல பாசிட்டிவான இன்டென்ஷன்ஸை கொடுத்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு நீங்க அந்த பிரியாணி இலையை வந்து பேர்ன் பண்ணிடணும், எரிச்சிடணும். ஸோ அதை எரிச்சிட்டு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வந்து அதோட ஆஷ் வரும். அந்த ஆஷை வந்து நீங்கள் உங்களோட வீட்டுக்கு வெளியே இருந்தோ இல்லை மொட்டை மாடியில இருந்தோ இல்லை பால்கனியில இருந்தோ அதை வந்து யூனிவர்ஸ்க்கு ப்ளோ பண்ணிடுங்க உங்களோட இன்டென்ஷன்ஸை நினச்சி. இது வந்து ஒவ்வொரு பௌர்ணமிலையும் செஞ்சுட்டு வாங்க. அந்த ஒன்ஸ் உங்களோட ஒரு இன்டென்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும், ரொம்ப சீக்கிரத்தில் கம்ப்ளீட் ஆகும். இந்த ரெமிடியே வந்து சும்மா சொல்லலை, உங்களுக்கு ரொம்ப அந்த எனர்ஜி மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் நினைக்கக்கூடிய இன்டென்ஷன்ஸ் வந்து இந்த பௌர்ணமியில பண்ணுறப்ப சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒவ்வொரு பௌர்ணமிலையும் நீங்கள் பண்ணுங்க. ஒன்ஸ் வந்து ஒரு இன்டென்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அடுத்த புது இன்டென்ஷன்ஸை வைங்க. ஸோ இது நல்ல மாற்றங்கள் இந்த ஹோல் இயரை வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்க ஆரம்பிக்கும். இப்போ சிலர் வந்து அரசியலில் வந்து வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த வரத்துக்குண்டான இதே வந்து தடைகள் வந்து ஜாஸ்தியாக இருந்தது, எனிமிகள் வந்து ஜாஸ்தியாக இருந்தாங்க அப்படின்னா அந்த எனிமிகளோட தொல்லையெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் அந்த எனிமிட்டி எல்லாம் இல்லாதப்பவே, எனிமிட்டினாலே வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான். உங்க என்ன நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தாலும் அதை வந்து தடுத்து தடுத்து விடுறதோட எனர்ஜி இது வரைக்கும் கொஞ்சம் இருந்திருக்கு. பட் இந்த வருஷம் அதை மீறி உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ இதுதான் கடகம் ராசிக்காரர்களுக்கு உண்டான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட predictions and all the best.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creature only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.